இனிய காலை வணக்கம். நிறைய மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருக்கீங்க. தேசத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டவங்க அதிகமான பேர் அலோபதி, ஹோமியோபதி, சித்தா, யுனானி இப்படி பல வகையான மருத்துவங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. எத்தனையோ இன்சூரன்ஸ் அரசாங்கங்கள் கொடுத்திருந்தாலும் கூட பண விரயம் அந்த இன்சூரன்ஸ் தொகைக்கு மேலே நம்ம கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்ற ஒரு வருத்தம், சம்பாதிக்கிற பணம் முழுவதும் மருத்துவத்திற்கு ஒரு பங்கு ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்காவது செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்ற ஒரு சிக்கலான சூழ்நிலை உலகத்தில். மற்ற நாடுகளில் நான் போய் பார்த்ததில்லை, நம்ம போய் பார்த்துருக்கோமா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டில் குறிப்பாக என் அனுபவத்தில் நான் பார்த்த வகையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நமது முன்னோர்கள் மிகச் சுலபமான ஒரு மருத்துவ முறையை, அதை ஒரு காயக்கல்ப முறைன்னு சொன்னா கூட தகும். பல ஆண்டுகள் எனக்கு தெரிந்து ஒரு நண்பர் அதனை பின்பற்றி இன்றைக்கு 75 வயதாகிறது. இதுவரை எந்த ஒரு மருத்துவ செலவும் இல்லாமல் அழகாக ஆரோக்கியமாக மிகச் சிறப்பாக உடல் ஆரோக்கியத்தை பேணிக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன அந்த மருத்துவ குறிப்பு ஏற்கனவே நமக்கு தெரிந்ததுதான். இருந்தாலும் அவர் மூலமாக நான் கேள்விப்பட்ட பொழுது, அதனை பயன்படுத்தி பார்த்த பொழுது மிகவும் ஆச்சரியமானேன். அதாவது சித்தர்கள் அல்லது நமது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு முறை, ஒரு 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 விஷயம், ஒரு வேர்டிங். காலையில் இஞ்சி, கடும் பகலில் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்று 3 மருந்துகளை சொல்லியிருக்கிறார்.
நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷனை பண்ணி தொடர்ந்து பண்ணீங்கன்னா, அந்த நண்பர் எனக்கு சொன்னது தான், இந்த கிரெடிட் அவருக்கே போகட்டும். அதாவது ஒரு 50 கிராம் இஞ்சி வாங்கிக்கோங்க. அந்த இஞ்சியை தோலை நல்லா நீக்கிட்டு கழுவிட்டு சுத்த தண்ணியில் அதை அந்த கேரட்டெல்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துருவிக்குங்க. ஒரு பவுல், ஒரு கண்ணாடி பவுல், சின்ன பவுலில் துருவி அதை வச்சுக்கோங்க. ஒரு கையளவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்ன பண்ணணும்னா, அது அந்த அந்த இஞ்சி நீங்கள் துருவி வச்சிருக்கிற அந்த இஞ்சி இருக்குல்ல, அது நல்லா மூழ்கிற அளவுக்கு, கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப இல்லை, கரெக்டாக அந்த சம மட்டத்துக்கு, அந்த இஞ்சி மட்டத்துக்கு சுத்தமான தேன், ஒரிஜினல் தேனை விடணும். இதை முதல் நாள்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இஞ்சியை துருவிட்டு அந்த துருவின இஞ்சியில தோல் நீக்கிய இஞ்சி, அந்த இஞ்சியை துருவி அதில் அந்த தேனை விட்டுறணும். நல்லா ஊறணும். இந்த நைட் ஃபுல்லாக ஊறி காலையில் இருக்கும், நல்லா ரெடியாக இருக்கும். அதுபோல சுக்கு, நீங்கள் சுக்கு வந்து இஞ்சிய சுண்ணாம்பு தண்ணீர் போட்டு பாடம் பண்ணதுக்கு பேர் தான் சுக்கு, புரியுதுங்களா? அந்த சுக்கை நல்லா பொடிச்சிடணும், நைஸாக பொடிச்சிடணும். மிக்சியில் போட்டு நைஸாக பொடிச்சிடணும். அதை ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. அது ஒரு 50 கிராம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடுக்காய், அந்த கடுக்காயையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு அதையும் பவுடராக்கி நைஸாக்கி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணும் மருந்து தயாராகிடுச்சு. உங்களுக்கு சுகர் இருந்தாலும் சரி, பிபி இருந்தாலும் சரி, வேற எந்த விதமான நோய்களுக்கும் நீங்க மருந்து எடுத்துக்கிட்டாலும், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ இஞ்சிலாம் நான் சாப்பிட முடியாதுங்க, எனக்கு அல்சர் இருக்கு. அதுக்கு தான் அந்த தேனை மிக்ஸ் பண்றது. தேனை குழச்சி அந்த இஞ்சி சாப்பிடும்போது அல்சரை கூட அது வந்து அல்சரை பெருசுபடுத்தாது. இன்னும் சொல்ல போனால் அல்சரை குணப்படுத்துன்றது தான் நான் அறிந்த உண்மை. இதை மருத்துவர்கள் விளக்கி சொன்னால் நல்லது.
அதை நீங்கள் ஒரு சித்த வைத்தியத்தை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அல்சர் இருக்கு, நான் இந்த இவர் சொல்கிற அந்த மருந்தை சாப்பிடலாமான்னு. அப்போ இந்த தேனும் இஞ்சியும் கலந்த இந்த கலவை பார்த்தீங்களா, காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பல் துலக்கின உடனே வேற எந்த டீ காஃபி எதுவுமே சாப்பிடாம ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரே அளவு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இந்த 3 விஷயத்துலையுமே, அதாவது இந்த இஞ்சி தேன் விழுதுல ஒரு ஸ்பூன், அந்த சுக்கு பவுடரில் ஒரு ஸ்பூன், அந்த கடுக்காய் பவுடரில் ஒரு ஸ்பூன், மூணும் ஒரே சம அளவான ஸ்பூன்கள் இருக்கட்டும். இப்போ அந்த காலையில் அந்த இஞ்சி தேன் விழுதை மட்டும் எடுங்க. வெறும் வயிற்றுல, அதில் எதுவுமே பால் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி சாப்பிடக்கூடாது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு ஸ்பூன் அளவு அந்த இஞ்சி தேன் விழுத சாப்பிடணும் வெறும் வயிற்றுல. வேணா ஒரு அரை லிட்டர் வெந்நீர் கொதிக்க வைத்து ஆற வைக்கப்பட்ட குடிக்கிற சூட்டில் உள்ள இளம் சூட்டில் உள்ள வெந்நீர் குடிச்சுக்கங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் வெறும் வயிற்றோட தான் இந்த இஞ்சி தேன் விழுத சாப்பிடணும். அதுக்கப்புறம் 1 hour கழிச்சு நீங்கள் எப்பவும் யூஸ்வலாக சாப்பிட்ற டீயோ காஃபியோ பூஸ்டோ போன்விட்டாவோ என்ன உங்களுக்கு அந்த டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைபபிள் படி சாப்பிடுவீங்களோ அல்லது உங்கள் ஹேபிட் என்ன இருக்கோ அதுபடி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது காலையில். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ்வலாக எப்பவும் டிஃபன் சாப்பிட்ற டைமில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். இது முதல் மருந்து காலையில், நல்லா கவனிங்க. அடுத்து மதியம் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அந்த சாப்பாடை சாப்பிட்றீங்க. ஒரு 1 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்ருங்க. காலையில் சாப்பிட்ற மருந்து எம்டி ஸ்டமக். மதியம் சாப்பிட்றது சாப்பிட்ட பிறகு, சாப்பாடு சாப்பிட்டு 5 அல்லது 10 நிமிடங்கள் கழித்து நல்லா கவனிங்க, சுக்கு பொடி, சுக்க பொடி பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதுல ஒரு 100 ml கொண்ட வெந்நீரோ பச்சை தண்ணியோ, அதுல அந்த சுக்கு பொடியை ஒரு ஸ்பூன், அந்த அதுக்கு ஒரு அளவு ஸ்பூன் வச்சிருந்தீங்களா அந்த ஸ்பூன்ல எடுத்து போடணும். போட்டு நல்லா கலக்கி சாப்பிட்ட பிறகு சுமார் 10 நிமிடங்கள் கழித்து குடித்து விட வேண்டும்.
இது ரெண்டாவது மருந்து முடிஞ்சுதா? இப்போ அந்த காலத்துல 6 மணிக்கு மேல பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்பெல்லாம் விளக்கு கிடையாது. அதனால மாலை நேரம் இந்த விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து, இன்னைக்கு இருக்கிற மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் இருக்கணும்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க, அடைஞ்சிருவாங்க. மாடு கண்டு மனுஷன் எல்லாமே அடைஞ்சிருவாங்க. கிராமங்கள் மாதிரி தான் இருக்கும். சிறிய கிராமங்கள், பெரிய கிராமங்கள் என்று இருக்கும். பஞ்சாயத்துகள் வரைக்கும் தான் இருக்கும். எனவே அந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, இருட்டின பிறகு சாப்பிடக்கூடாது, ஏதாவது நம்ம உணவுல பூச்சி பட்டை இருந்தால் தெரியாதுன்னு சொல்லி வெளிச்சத்தோட சாப்பிடுவாங்க. அதனாலதான் மாலையில் கடுக்காயின்னாங்க. இப்போ நம்ம ராத்திரி சாப்பிட்றோம், டிஃபன் தூங்குறதுக்கு முன்னால டிஃபன் சாப்பிட்றோம். அப்ப என்னமோ டிஃபன் நீங்க சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு இந்த கடுக்காய் பொடி ஒரு ஸ்பூனை அதே 100 ml தண்ணி அல்லது வெந்நீர் எது வேணாலும் அல்லது பால் எது வேணாலும் வச்சு அந்த கடுக்காய் பொடியை போட்டு, என்னோட பிரிஸ்கிரிப்ஷன் தண்ணீர் தான் நல்லது பாலை விட, அதில் போட்டு அந்த கடுக்காய் பொடியை போட்டு நல்லா கலக்கி அந்த டிஃபன் சாப்பிட்ட ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் கழிச்சு அதை குடிச்சிடணும். குடிச்சிட்டிங்கன்னா இந்த மூணையும் தொடர்ந்து ஒரு மண்டல காலம், எந்த மருத்துவமும் சித்த மருத்துவத்துல ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் சாப்பிடணும், தொடர்ச்சியா சாப்பிடணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்றும் இளமைன்னு சொல்லுவாங்கல்ல, உடலுக்குன்னு ஒரு இது உண்டு. மிகப்பெரிய சித்தர்கள் கூட அஷ்ட மகா சித்தையும் அடைந்த அகத்திய மாமுனிவர் கூட 5000 வருஷம்தான் இருந்தார்கள்னு ஒரு கருத்து. இன்னும் சில சித்தர்கள் 1000 வருஷம், 800 வருஷம், 500 வருஷம்னு வாழ்ந்திருக்காங்க. ஆக உடலுக்கு ஒரு அந்த மிஷினரிக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஜீவனை அடக்க கற்றுக்கிட்டாங்க, ஜீவனை டிரான்ஸ்ஃபர் பண்ண கற்றுக்கிட்டாங்க. டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், கூடு விட்டு கூடு பாய்கிறது, சுருங்குறது, விரிகிறது, கணக்கிறது, பறக்கிறது, ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி தர்றது, இப்படி அஷ்டமகா சித்துக்களை எல்லாம் அடைந்த சித்தர்களே தன் உடம்பை பாதுகாத்து கொண்ட காலம் மேக்சிமம் ஒரு 1000 வருஷத்துக்குள்ளதான் எல்லா விதமான சித்தர்களும், அதுக்கு மேல இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற பாசிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, இன்னைக்கு இருக்கிற கால சீதோஷ்ணம், உணவு வகைகள், மற்ற எல்லா விதமான இந்த ஜியோ சிஸ்டம், அந்த மாதிரி அந்த பாரம்பரிய ஹெரிடிட்டி உணவு வகைகள், இதன் மூலமா நம்ம உடம்பை வந்து ஆவரேஜ் லைஃப்னு ஒன்று வச்சிருக்கு. இப்போ WHO வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுது, எல்லாம் ஆயுள 60 வயசு தான். இப்போ இந்த சுகர் பேஷண்ட் எல்லாம் மாத்திரை மருந்து சாப்பிட்றாங்கல்ல, அவங்க கரெக்டாக கண்ட்ரோலாக உணவு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டா 80-90 வயசு வரைக்கும் கூட வாழ்றாங்க. அதாவது மெயின்டெனன்ஸ், பாடி மெயின்டெனன்ஸ் அலோபதியில். இந்த சித்த மருத்துவத்தில் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் நல்ல தூக்கம் வரும், மலச்சிக்கல் ஏற்படாது, நோய் எதிர்ப்பு ஆற்றல் உண்டாகும். இது தவிர நீங்க யூஸ்வலா சுகருக்கோ ப்ரெஷருக்கோ எந்தெந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ அதெல்லாம் சாப்பிடுங்க, அது தனி இது தனி. இப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த காயக்கல்ப மருந்து உங்களுடைய ஆயுளை நீட்டிக்கும். சில பேரை கவனிப்பீங்க, பார்த்துருப்பீங்க, 90 வயசுல நல்லா கம்பீரமா, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கிட்டத்தட்ட 90 வயசு 95 வயசு அவரை விசாரிக்கும் போது ஒரு வண்டி, கை வண்டியில கம்பி, ஒரு கட்டட வேலைக்கான கம்பி எத்தனையோ ஒரு 10 அந்தரம் என்னமோ சொன்னார், 2 அந்தரம் 3 அந்தரம் ஏதோ ஒன்று சொன்னார். ஒரு அந்தரன்றது 1000 கிலோன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு 4-5 ஒரு கட்டடத்துக்கு உண்டான கம்பியை பூரா அதில் வச்சு இழுத்துட்டு போறாரு. 90 வயசு 92 வயசு இருக்கும். அப்ப பாருங்க அந்த ஒரு பலம், அந்த அது வந்து முன்னால வந்து நேச்சுரலாவே உணவுல இருந்தது இந்த ஆரோக்கியம். ஆனா இன்னைக்கு உணவெல்லாம் பாய்சன் ஆயிடுச்சு, எல்லாம் ஹைபிரிட். எந்த காய்கறி வாங்கினாலும் உரம் போடாத காய்கறியே இல்லை. உரம் போட்டுட்டாலே சுகர் வந்துடும். குக்கர் உணவுனாலே ஸ்டார்ச் அதுக்குள்ளேயே தங்கிடுது, அதுவும் சுகருக்கு உண்டான கண்டென்ட் தான். எனவே உணவே விஷமாயிடுச்சு.
அப்போ இந்த மருந்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலத்துக்கு அடாப்ட் ஆகிற மாதிரியான மருத்துவத்தை நான் சொல்லியிருக்கேன். இது சித்தா. இது முன்னோர்கள் சொல்லி செஞ்சு அதை ஒரு ஸ்லோகனா சொல்லி, காலையில் இஞ்சி, கடும் பகலில் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்று சொல்லி அது தினந்தோறும் கடைபிடிக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டு வெற்றி அடையப்பட்ட ஒரு விஷயம் சித்தர்களால். எப்பவுமே சித்தர்கள் மனிதர்களுக்கு மருத்துவத்தையும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் நன்மை பயக்கக்கூடியதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவேதான் இந்த உங்ககிட்ட இந்த அதிகாலை நேரத்துல இன்னைக்கு காலையில எழுந்த உடனே எனக்கு இந்த யோசனை வந்துச்சு, இதை எப்படியாவது சொல்லிடணும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த உங்களுடன் நான் என்ற ஒரு நிகழ்ச்சி மூலம் உங்களோட இன்டராக்ட் பண்ணி, எனவே இதன் மூலம் உங்களுக்கு இதை சொல்றதுல எனக்கு ஒரு மனசு திருப்தி. இதை நீங்க பயன்படுத்தி நீண்ட ஆயுளும் நல்ல தேக ஆரோக்கியமும் சுகமான அனுபவத்தையும் பெற வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். வாழ்க வளமுடன்.